இந்தியாவிற்கு குஜராத் மாநிலம் வழியாக போதைப் பொருள் கடத்தப்படுவதை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் சார்பில் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி சாலையில் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் சார்பாக போதைப் பொருட்களை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் 65 வயது அமைப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் பாரதி தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் இந்தியாவிற்கு குஜராத் மாநிலம் கடல் வழியாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்தும் இந்திய பிரதமர் மோடியின் செயலற்ற தன்மையை கண்டித்தும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பதாகைகள் கைகளில் ஏந்தியபடி ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் கலந்து கொண்டனர்.
நடக்குதுங்க, நடக்குதுங்க. அதானியே, அதானியே, விக்காதே, விக்காதே. முந்த்ரா போர்ட் வழியாக கப்பல் துறைமுகத்தில் கஞ்சாவை விற்காத. ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி பிரச்சாரம், தமிழகம் எங்கும் பிரச்சாரம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
உணர்வோடு நீங்கள் கலந்து கொண்டுள்ளீர்கள். அன்புக்குரிய பெரியவர்களே, தோழர்களே, கோவை
அமைப்பு தினம், AIYF 65வது, AIYF 65வது ஆண்டு அமைப்பு தினம். விக்காத, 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 விக்காத. ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
குஜராத் வழியாக போதையினை,
குஜராத் வழியாக போதையினை,
குஜராத் வழியாக போதையினை,
குஜராத் வழியாக போதையினை
இந்தியா முழுவதும் விற்காதே,
இந்தியா முழுவதும் விற்காதே.
மோடியோட நண்பன் தான்,
மோடியோட நண்பன் தான்,
மோடியோட நண்பன் தான்,
மோடியோட நண்பன் தான்,
அதானி நண்பன் தான்,
அதானி நண்பன் தான்,
மோடியோட நண்பன் தான்,
மோடியோட நண்பன் தான்.
விக்கிறா, விக்கிறா,
விக்கிறா, விக்கிறா.
நாடு முழுவதும் கஞ்சாவை,
நாடு முழுவதும் கஞ்சாவை,
நாடு முழுவதும் கஞ்சாவை,
நாடு முழுவதும் கஞ்சாவை.
போதை பொருள்களை,
போதை பொருட்களை,
போதை பொருள்களை,
போதை பொருட்களை
விக்கிறா, விக்கிறா,
விக்கிறா, விக்கிறா.